நான் தான் உங்களை தூக்கிட்டு போனேன், கண்டிப்பாக உங்களை பொழைக்க வச்சிருவேன்னு நினச்சேன். எவ்வளவோ முயற்சி பண்ணேன். என் குடும்பத்தில் கூட சொன்னாங்க, ஏன் முயற்சி, என்னால் முயற்சி நான் பண்ணிட்டேன். அதாவது ஆம்புலன்ஸில் ஏற்றுறப்ப கூட வந்து உங்களுக்கு உயிர் இருந்துச்சு. ஆனால் கடைசியாக உயிர் போகிறதுக்கு முன்னாடி கன்னத்தை கிள்ளி ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் இறந்தீங்க. அது சத்தியமாக என் ஈர கொலையை நடுங்கிருச்சு.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
வணக்கம், என் பேர் தீபக் ராஜேஷ். நான் நடிகர் ராஜேஷ் சாருடைய மகன், ஒரே மகன். எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணுன்னா, எங்கள் அப்பா வந்து என்னை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் வளர்த்தாரு. அதே சமயம் என்ன தப்பு பண்ணாலும் அதையும் மிகப்பெரிய என்னை கண்டிப்பார். முத முதல்ல எனக்கு வந்து எங்கள் அப்பாவோடைய ஷூட்டிங்கை பார்த்து தான் எனக்கு வந்து சினிமா ஆசை வந்துச்சு. அதாவது எங்கள் அப்பா என்னை வந்து 8 வயசுலேயே என்னை ஷூட்டிங் கூப்பிட்டு போயிட்டார். கமல் சாரோடைய ஷூட்டிங் தான் நான் நிறையா பார்த்து வளர்ந்தேன். நான் சாதா சாப்பாடு சாப்பிட்டதை விட ஆனந்த் சினி சர்வீஸ் யூனிட் சாப்பாடு சாப்பிட்டது தான் வளர்ந்தது அதிகம். முடிஞ்ச ஒரு நிறையா வாட்டி கூட ஸ்கூலில் கூட லீவ் போட்டு எங்கள் அப்பா நான் சரி Kamal sir, Rajini sir shooting கூப்பிட்டு போவார். சில எங்கள் அப்பா கூட நடித்த ஹீரோயின்ஸ் கூட அந்த நான் சின்ன வயசில் அவங்க கூட என்னை தூக்கி வச்சுப்பாங்க சின்ன வயசில் ஷார்ட் பிரேக்கில். அந்த மாதிரி நான் ஷூட்டிங் போய் எங்கள் அம்மா கூட என்னை அப்படி திட்டுவாங்க. ஸோ அப்படி வளர்த்துட்டு என்னை இது பண்ணிட்டு வந்தப்போ என்னுடைய வந்து ஒரு 15, 16வது வயசுலேயே எனக்கு ஹீரோ ஆகணுங்கிற ஒரு ஆசை. சின்ன வயசுலேயே படிப்பில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. மெயின் இந்த குடும்பத்தில் பிறந்ததுனால சினிமா இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட்டு ஜாஸ்தி. சினிமா பார்க்குற ஆசை ரொம்ப. அதாவது ஒரு படம் விட மாட்டேன், தேட்டரில் தான் போய் பார்ப்பேன். சின்ன வயசுலேயே தனியாக போவேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட போவேன். உதயம் தேட்டர் தான் மெயின் எங்களோட டார்கெட். அது இப்போ இல்லை, இடிச்சிட்டாங்க. தேட்டரில் போய் எல்லா படத்தையும் பார்ப்பேன். 16 வயசுலேயே எனக்கு வந்து சினிமா ஆசை வந்துருச்சு. எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன், அப்பா ஹீரோ ஆகணும்ப்பா ஆசை, உதச்சி விடுவான்டா, முதல்ல போய் படிக்கிற வழியை பாரு அப்படின்னாரு. ஏன்பா இப்படி சொல்கிறீங்க, ஹீரோ ஆகிறதுக்கு 16 வயசு, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, முதல்ல போய் படிக்கிற வழியை பாரு, இன்னும் ஸ்கூலே முடிக்கல அப்படின்னு திட்டி விட்டார் என்ன. நான் போய் வந்து ரூமில் பார்த்து அழுதுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட போய், எங்கள் அம்மா வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, பையனை என்கரேஜ் பண்ண, என்னடி சொல்கிறேன், அவன் 10th தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் +2 கூட முடிக்கல, இப்போ போய் ஹீரோ ஆகணுங்கிறான், ஏன்னா அவன் பையனை படிப்பு முக்கியம் இல்லையா? இல்லை படிப்பு முக்கியம், சரி விடுங்கன்னொன்னே அப்படியே விட்டுட்டு அந்த விஷயம் அந்த முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடிகர் சங்கம் ஒரு மீட்டிங்க்கு போனப்போ ஈவினிங் வந்து டான்ஸ் கிளாஸ் அங்கே சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த டான்ஸ் கிளாஸை பார்த்துட்டு அப்பா எனக்கு போய் டான்ஸ் கிளாஸை சேர்த்து விடுங்க அப்படின்னு கலா மாஸ்டர்கிட்ட குரூப்பில் சொன்னேன். அது கூட அப்பா ஃபஸ்ட்டு யோசிச்சார். சரி சினிமாவுக்கு இவன் கேட்கல, எப்படி இருந்தாலும் ஒரு கலையை அவனுக்கு கற்றுக்கிட்டு ஆகணும் சரின்னு சொல்லி கலையை போய் டான்ஸ் மாஸ்டரை சேர்த்து விட்டார். பவர் பாண்டியன் மாஸ்டர்கிட்ட போய் YMCயில் ஃபைட்டு கற்றுக் கொடுங்க அப்படின்னு அதையும் போய் சேர்த்து விட்டார். அதுவே எல்லோரும் திட்டினாங்க. ஏன்னா அது ரெண்டுமே பண்ணி டயர்டாக நைட் வந்து படிக்க மாட்டேன். அது அப்படியே +1 +2 எனக்கு அப்படியே போச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு காலேஜ் வந்த பிறகு அப்புறம் நான் எல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு திருப்பி நான் கேட்டேன், அப்பா எனக்கு வந்து தயவுசெய்து எனக்கு வந்து சினிமா சான்ஸு, நான் ஹீரோ ஆகணும் அப்படின்னு.
அப்புறம் சொன்னார், நான் எங்கள் அப்பா எனக்கு ஒன்றும் பண்ணல, நான் கஷ்டப்பட்டு வந்தேன், உனக்கு இந்த உலகத்தை பற்றி ஒன்றும் தெரியும், நீ பிறக்கும் போதே வசதியாக பிறந்தவன், நான் உனக்கு சினிமா சான்ஸை கொடுத்துட்டா அதை உன்னால் தக்க வச்சுக்கவே முடியாது, நீயே பிடிச்சி நீயே இந்த டேரக்டரை பிடிச்சி நீயே சான்ஸ் வாங்கு, ஆனால் சான்ஸ் கொடுத்தாலும் நான் 10 பைசா உனக்கு நான் கொடுக்க மாட்டேன்னாரு. ஃபஸ்ட்டு அவர் சொன்னது எனக்கு கோபமாக இருந்தாலும் எனக்கு அது ஃப்யூச்சரில் எனக்கு கொஞ்சம் கரெக்டுன்னு தோணுச்சு. நானாக வந்து போய் கோடம்பாக்கத்தில் இந்த சாலி கிராமத்துலேயும் போய் சான்ஸ் தேடினேன். என்ன எனக்கு ஒரே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ், மற்ற ஹீரோஸ்லாம் வந்து நியூ ஃபேஸ் வந்து வெளியே பவுட்ருலாம் போட்டு, அப்போ அந்த டைம் ஆல்பம் தான் அது, போட்டு வெளியே நிற்பாங்க. ராஜேஷ் சார் பையங்கிறனால எனக்கு ஒரு காஃபி கொடுத்து டேரக்டர் ரூமில் உட்கார வைப்பாங்க. அது ஒரே ஒரு எனக்கு ப்ளஸ் தான். ஸோ அந்த மாதிரி சான்ஸ் தேட ஆரம்பித்தேன். சில வருடங்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு டேரக்டரை சந்தித்தேன். அவர் டக்குன்னு எனக்கு வந்து ராஜேஷ் சார் சொன்னா நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார். உடனே அப்பா கிட்ட கொண்டு வந்து சொல்ல சொன்னேன். சொன்னோடனே அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பரவாயில்ல, என் பையன் தன்னுடைய சொந்த முயற்சியில் ஒரு சான்ஸ் பிடிச்சிட்டான். ப்ரொடியூசர் எந்த வித பணமும் அப்பா கிட்ட எதிரே பார்க்கல. எனக்கு ஒரு நல்ல ஒரு பேமெண்ட்டு கொடுத்தா என்ன இது பண்ணாங்க. இத்தனைக்கும் அந்த இன்னும் அந்த டீமை பற்றி என் படத்தை பற்றி ஏன் சொல்ல நான் விரும்புகிறேன்னா, அவங்க வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு நான் எப்படி நடிப்பேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. டான்ஸ் ஃபைட் கற்றுக்கிட்டேன்னு கூட கேட்கல. ராஜேஷ் சார் பையன் அவ்வளோதான், ஒரு ஃபோட்டோ ஷூட் கூட எடுக்கல. நேராக டேரெக்டாக என்னை ஷூட்டிங் ஸ்பாட் கூட்டு போய் நான் நடிக்க வச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஷாட் நடித்தேன். அப்போ கூட டேரக்டர் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாரு, எதுவுமே சொல்ல. அது என்ன இவர் ஓகே சொல்லிட்டாரு, நான் எப்படி நடித்தேனே எதுவுமே சொல்லேன்ட்டு. அப்புறம் கடைசியாக ஷூட்டிங் பேக்கப் பண்ண நல்லா நடித்த தம்பின்னு சொல்லி அப்படி அன்றைக்கி தான் என் கரியர் ஸ்டார்ட் ஆச்சு. படம் நல்லபடியாக முடிஞ்சு நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. அப்பாவும் பார்த்துட்டாங்க. பார்த்த பிறகு தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய், பரவாயில்லடா உன் சொந்த முயற்சியில் நீ வந்திருக்க, எனக்கு உன்னை ரொம்ப இப்போ தான் எனக்கு வந்து நம்பிக்கை வருது, இந்த உன்னை ஃப்யூச்சரில் நீ நல்லா வந்தாலும் அதை உன்னை தக்க வச்சுக்க உண்டான அந்த இது இருக்கும். ஏன்னா நீ கஷ்டப்பட்டு நீ பிடிச்சிருக்க, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இதில் நான் தயவு செய்து ஒரு விஷயம் நான் பதிவிட்டுக்கவே விரும்புகிறேன். வாரிசு நடிகர்களில் அப்பாவுடைய உதவி இல்லாமல், இதை நான் கொஞ்சம் திமிரா கூட சொல்லிக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. வாரிசு நடிகர்கள் அப்பாவுடைய உதவி இல்லாமல் வந்த ஒரே நடிகர் நானாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வாரிசுக்கும் நான் பார்த்துருக்கேன். ஒன்று அப்பாவுடைய பணம் சப்போர்ட் இருக்கும், இல்லாட்டி அப்பா வந்து அவங்க வந்து ஒரு டேரக்டர் ரெக்கமெண்ட் பண்ணி என் பையனை எப்படியாவது போடுங்க, இல்லாட்டி சில பேர் மறைமுகமாக ஃபைனான்ஸ் பண்ண கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இதை நான் வந்துடுவேன்னு இதை நான் அப்பாக்கிட்டே சொன்னேன். நான் ப்ரெஸ் மீட் பண்ணப்போ இதை சொல்லுவேன்ப்பான்னு, டே அதெல்லாம் ரொம்ப தப்பு, சரி நீ முதல்ல நல்லா வர பாருன்னு சொல்லி அவ்வளோ என்னை முயற்சி பண்ணி என்னை பாராட்டினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. படத்தை பார்த்துட்டும் பாராட்டினார். கண்டிப்பாக இந்த படத்துக்கெலாம் ப்ரமோஷன் பண்ணலான்டா, நீ நல்லா வருவ எல்லாம் சொல்லிட்டு தான் இது பண்ணார். பட்டு என்னன்னா, நாங்கள் அடுத்து முடிச்ச அந்த படம் ஷோ போடுறப்ப தான் அப்பா உடல்நல மோசமாச்சு. மோசமானது பிறகு அது அப்படியே போய் அப்போ கூட வந்து அவர் படத்துக்கு எப்போ ப்ரொமோஷன் பண்ணலாம் என் டேரக்டருக்கு ஃபோன் பண்ணி அப்படி கேட்பார். பட் அது கடைசி வரைக்கும் அது நிறைவேறாமல் போயிடுச்சு. இன்னொன்று, என்னுடைய கல்யாண விஷயமும் ரொம்ப ஆசைப்பட்டார், ஏற்பாடு பண்ணார். இன்னைக்கு கூட வந்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்கும் எங்கள் அப்பா வந்து ஒரு 10 நாள் முன்னாடி இறக்கிறதுக்கு முன்னாடி அவரை என்னுடைய படத்தையை பற்றியும் என்னுடைய திருமணத்தை பற்றியும் தான் பேசியிருக்காரு. வந்த நடிகர்கள் எல்லாருமே உங்கள் அப்பாவுடைய திருமணத்தை பற்றி தான் என்கிட்ட ஃபோன் பண்ணாருன்னு இந்த ஒரு வாரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக daddy, I miss you daddy.
நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்த வார்த்தைகளையும் பாதைகளையும் வச்சு கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் என் வாழ்க்கையில் இது வருவேன். இப்போ நான் ரொம்ப தனி மரமாக இருக்கேன். எனக்கு இன்னைக்கு நாளைக்கு உங்களை அடக்கம் பண்ண போகிறோம். திங்கக்கிழமையிலேருந்து என்னுடைய வாழ்க்கை எந்த பயணத்தை நோக்கி போக போகுதுன்னு எனக்கு இப்போ கூட ஒரு சின்ன கற்பனை கூட கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல பேரை உங்களுக்கு நான் சம்பாரித்து கொடுப்பேன். Miss you daddy. இன்னொன்றுப்பா, சத்தியமாக அதாவது என்னுடைய கையில் உங்கள் உயிர் போனது என் உண்மையை எனக்கு கிடைச்ச அது பாக்கியம். அது இது யாருக்கும் கிடைக்கல. அதாவது குடும்பத்தில் இருக்க யாருக்கும் நான் தான் உங்களை தூக்கிட்டு போனேன். கண்டிப்பாக உங்களை பொழைக்க வச்சிருவேன்னு நினச்சேன். எவ்வளவோ முயற்சி பண்ணேன். என் குடும்பத்தில் கூட சொன்னாங்க, ஏன் முயற்சி, என்னால் முயற்சி நான் பண்ணிட்டேன். அதாவது ஆம்புலன்ஸில் ஏற்றுறப்ப கூட வந்து உங்களுக்கு உயிர் இருந்துச்சு. ஆனால் கடைசியாக உயிர் போகிறதுக்கு முன்னாடி கன்னத்தை கிள்ளி ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் இறந்தீங்க. அது சத்தியமாக என் ஈர கொலையை நடுங்கிருச்சு. கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்துலேயும் நான் உங்கள் பிள்ளையாக தான் பிறக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நீங்களே வந்து எனக்கு கல்யாணம் ஆனால் என்னுடைய பையனாக வந்து பிறக்கணும்னு நான் வேண்டுறேன். மிஸ் you அப்பா. Thank you.
என் பேர் மனோன்மணி. நான் ராஜேஷ் சார் வீட்டில் வேலை பார்க்குறேன். நான் ஒரு 7 மாதமாக தான் நான் வேலை செய்கிறேன் இங்கே. சாரு டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுவார், டைமுக்கு மாத்திரை எடுத்துப்பார், டைம் நம்ம கரெக்டாக கீப் அப் பண்ணணும்னு சொல்லுவார் சாரு. சார் இறப்பாருன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல சார். நாங்கள் ஹெல்பிங் குணம் சாருக்கு அதிகம். எங்களை ஒரு வேலைக்காராகவே நடத்த மாட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரு ஆளாக தான் சொல்லுவார் எங்களெல்லாம். அவங்க எங்களை நல்லபடியாக நடத்துவார் சார். எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு பண்ண எந்த ஒரு கஷ்டம்னா உடனே ஹெல்ப் பண்ணுற குணம் எங்கள் சாருக்கு நிறைய இருக்குது. அன்றைக்கி உடம்பு முடியாதப்போ கூட அவர் போகும்போது கூட ஆம்புலன்ஸில் ஏறும்போது கூட மனோன்மணி எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்துடுவேன், நீ வீடை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் போனார். எங்களுக்கு பெரிய இழப்பு சார் எங்கள் சாரு போனது.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.